Jai Sairam, Jai Guru Deva Datta. கபர்தேவின் ஷீரடி டைரி. நிகழ்வு ஏழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. மிகுந்த சக்தியுடையவன். காலையில் என்னுடைய வழிபாட்டுக்கு பின் ஓய்வு பெற்ற தாசில்தாரான திரு பாபா சாஹிப் பாட்டேல் என்பவர் வாதாவுக்கு வந்து எங்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். அவர் அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். அவரது முகத்தில் ஒரு நூதனமான சாந்தம் நிலவியது. சாய் மகராஜ் வெளியே செல்லும் போது நாங்கள் அவரை கண்டோம். மசூதியில் மாலையில் அவரை தரிசிக்க சென்றோம். நான், பாபா சாஹேப் சகஸ்பூரதே, எனது மகன் பாபா பாபு சாஹேப் ஜோக் மற்றும் குழந்தைகள் அனைவரும் ஒன்றாக சென்று அங்கு அமர்ந்தோம். சாய் மகராஜ் நல்ல நகைச்சுவை உணர்வுடன் இருப்பது போல தோன்றியது. பாபு சாஹேப் சகஸ்ரபூதையை அவர் பம்பாயிலிருந்து வந்துள்ளாரா என கேட்டார். பாபா சாஹேப் ஆம் என பதிலளித்தார். பம்பாய்க்கு அவர் திரும்பி செல்ல உள்ளாரா என பாபா கேட்டார். மீண்டும் அவர் ஆம் என்றே பதிலளித்தார். ஆயினும் அங்கு தாம் இருக்கப் போவது நிச்சயமில்லை என்றும் அது அங்கு நிலவும் சூழ்நிலையை பொறுத்தது என்றும் பதிலளித்தார். ஆம், அது உண்மையே என்றும் உனக்கு கைமேல் நிறைய வேலைகள் உள்ளது என்றும் இன்னும் நிரம்ப பணிகளை மேற்கொள்ள வேண்டி உள்ளது என்றும் பாபா கூறினார். நீ இங்கு இன்னும் நான்கைந்து நாட்கள் இருக்க வேண்டி இருக்கும். நீ இங்கு நிச்சயம் இருப்பாய். நீயே அதனை கண்டு வியக்க வேண்டும். நீ அடைந்த அனுபவங்கள் உண்மையே ஆகும். அவைகள் வேடிக்கையானது அல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நான் இங்கிருந்தேன். சாய் மகராஜ் பின்னர் என் பக்கம் திரும்பி முழுவதும் வேறான விஷயத்தை பேச முற்பட்டார். இந்த உலகம் வேடிக்கையானது. எல்லோரும் எனது குடிமக்களே. அனைவரையும் நான் சமமாகவே பார்க்கிறேன். ஆனால் சிலர் திருடர்களாக மாறிவிட்டனர். அவர்களுக்காக நான் என்ன செய்ய முடியும்? தாமே மரணத்துக்கு சமீபமாக உள்ள மக்கள் மற்றையோரின் மரணத்திற்கான ஆயத்தங்களை செய்கின்றனர்.
அவர்கள் என்னை பெருமளவு துன்பப்படுத்தினர். எனது உள்ளத்தை நன்றாக புண்படுத்தினர். ஆனாலும் நான் ஏதும் சொல்லவில்லை. நான் அமைதியாக இருந்தேன். கடவுள் மிகவும் பெரியவர். அவருடைய அலுவலர்கள் எங்கும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் சக்தி மிக உள்ளவர்கள். கடவுள் ஒருவரை எந்த நிலையில் வைக்கிறாரோ அந்த அளவு அவர் திருப்தியுடையவராக இருக்க வேண்டும். ஆயினும் நான் மிகுந்த சக்தியுடையவனாக இருக்கிறேன். எனது மகன் அவனுக்கு பாபா முன்பு கூறிய அதே போன்று ஒரு கதை சொல்லுமாறு கேட்டுக்கொண்டான். அது என்ன கதை என்று சாய் மகராஜ் கேட்டார். அது மசூதிக்கு சென்ற மூன்று சகோதரர்களை குறித்த கதை என்று எனது மகன் கூறினான். அவர்களும் ஒருவர் வெளியே சென்று பிச்சை எடுக்க விரும்பினார். பிச்சை எடுப்பதன் மூலம் பெறப்பட்ட உணவானது தூய்மையற்றது, தங்களது சௌகாவை அதாவது களங்கப்படுத்துகிறது என்ற காரணத்தினால் மற்றவர்கள் அவர் அங்கனம் பிச்சை எடுப்பதை விரும்பவில்லை. மூன்றாவது சகோதரரோ அவர்களது சௌகாவை அவ்வுணவு களங்கப்படுமேயானால் அவருடைய கால்கள் வெட்டப்பட வேண்டும் என்றும் இன்னும் சில செய்திகளையும் கூறினார். சாய் மகராஜ் அது ஒரு மிகச்சிறந்த கதை என்று கூறினார். தாம் நகைச்சுவை உணர்வோடு இருக்கும்போது வேறொரு கதை கூறப்போவதாக அவர் கூறினார். இச்சம்பவம் பின்னர் எப்போது நிகழும் என்று தனக்கு தெரியாது என்று என் மகன் கூறினான். அவன் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு சென்ற பின் நகைச்சுவை நேரிட்டால் அதனால் அவனுக்கு பலன் அதிகமில்லை. இதற்கு சாய் மகராஜ் அவன் திரும்புவதற்கு முன் கதை கூறப்பட்டு விடும் என்று அவனுக்கு உறுதியளித்தார். நேற்றைய தினம் அவர் ஏன் கோபமாக இருந்தார் என்று நான் அவரிடம் வினாவினேன். இது தேலி சிலவற்றை கூறியதால் தான் என்று கூறினார். இன்று அவர் உதைக்காதே உதைக்காதே என உணவு விநியோகத்தின் போது சப்தமிட்டதன் காரணம் என்னவென்று அதன் பின் கேட்டேன். பாட்டில் குடும்பம் அவர்களுக்குள்ளே வாய்ச்சண்டையிட்டு கட்சி செய்து கொண்டிருப்பதால் தான் அங்கனம் சப்தமிட்டேன் என்று கூறினார். சாய்பாபா அத்தகைய அற்புதமான இனிமையுடன் பேசினார். அத்தகைய அசாதாரணமான அருட்கடாட்சத்துடன் அடிக்கடி புன்முறுவல் பூத்தார்.
மேற்படி சம்பாஷணை தனது நினைவில் ஆழமாக பதிக்கப்பட்டிருக்கும் மற்ற ஜனங்கள் வரவே துரதிர்ஷ்டமாக உரையாடல் தடைப்பட்டு போனது. அதற்காக நாங்கள் மிகவும் வருந்தினோம். ஆயினும் அது தவிர்க்க இயலாதது. இது குறித்து பேசிக்கொண்டே நாங்கள் திரும்பினோம். முதல் பகுதி உரையாடலின் போது தாத்யா சாஹேப் நூல்கர் அங்கு இருக்கவில்லை. ஆயினும் பின்னர் வந்தார். மாலையில் பாலா சாஹேப் பாட்லே வந்தார். இந்த உரையாடல் குறித்து பேசிக்கொண்டே நாங்கள் அமர்ந்திருந்தோம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.